பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் ராணுவம் இனஅழிப்பு யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்னையோட 607வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் பாலஸ்தீனத்துல என்ன நடந்ததுன்ற செய்திகள் இந்த காணொலியில பார்க்கலாம். போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து palestine சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது கடந்த 24 மணி நேரத்துல காசால கிட்டத்தட்ட 45 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதா இருக்கிறாங்க. மேலதிகமா 250 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகளை இன்னைக்கு இரண்டாம் கட்டமா பாலஸ்தீன சுகாதார அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா, நம்ம நேத்தி போன காணொலி கூட ஒண்ணு பார்த்திருந்தோம். என்னன்னா, காசால எந்த மக்களுக்கும் உணவு கிடையாது. ரஃபா பகுதிகளுக்கு இஸ்ரேல் ராணுவம் வர வச்சு அங்க உணவு கொடுக்குறோன்ற பேர்ல கிட்டத்தட்ட 27 பேரை கொன்னாங்க, அநியாயமா கொன்னாங்க, சுட்டு கொன்னாங்கன்ற செய்திகளை நம்ம பார்த்தோம்ல. உடனடியா ஸ்பெயின் என்னன்னா $300 மில்லியன் மதிப்புள்ள அவர்களுடைய ஒப்பந்தங்களை நேத்தி முறியடிச்சுக்கிட்டாங்க. மேலதிகமா வந்து ஒரு படி மேல போய் அயர்லாந்து ஃபுல்லா பொருளாதார தடையுமே இஸ்ரேல் மேல போட்டிருக்காங்கன்ற செய்திகளை பார்த்தோம். ஸோ இதற்கு உடனடியா பதிலடி கொடுக்குற விதமா ஹமாஸ் இன்னைக்கு களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு 60 இஸ்ரேலிய துருப்புகளை மண்ணிலே வச்சு புதைச்சிருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. ரிவெஞ்சுனா இப்படி இருக்கணும், அந்த மாதிரி எடுத்திருக்கிறாங்க. தினம் தினம் ஹமாஸ் என்னை பத்தி நினைக்கிறப்ப நமக்கு அவ்வளவு புல்ல இருக்குது மக்களே. அப்ப எப்படி இவ்வளவு ஒரு பயம் அறியாமல் இருக்கிறாங்க? அவ்வளவு பெரிய ராணுவம், சின்ன ராணுவமா இருக்கிறாங்க அவங்க. இப்படி இவங்களை பார்த்தா தினம் தினம் ஒரு ஆச்சரியமா தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு என்னென்ன தாக்குதல் நடத்திருக்காங்கன்றத சொல்றேன் பாருங்களேன். என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல அல்கசாம் பிரிகேடு, ஹமாஸினுடைய அல்கசாம் பிரிகேடு என்ன பண்ணிருக்காங்க, கான் யூனிஸ்ல ஒரு புல்டோசர் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. நேத்தியுமே நம்ம பார்த்தோம், நேத்தியுமே ஒரு புல்டோசர் அழிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்குமே ஒரு புல்டோசர் அங்க ஹாயா நின்றுட்டு காசா மண்ணை தோண்டிட்டு இருந்திருக்கிறாங்க. உடனே ஹமாஸ் வெளியே வந்து யாசின் 105ன்ற அவர்களுடைய சுய தயாரிப்பா இருக்கிற ராக்கெட் லாஞ்சர் வகையான ஏவுகணையை வச்சு அந்த புல்டோசர் அழிச்சிருக்கிறாங்க. அதுல உள்ள ஒரு டிரைவரையும் கொண்டு இருக்கிறாங்க. மேலதிகமா அது பக்கத்துல ஒரு 4-5 பேர் பாதுகாப்பு இருந்திருக்காங்க. அத்தனை பேரையுமே இன்னைக்கு அழிச்சிருக்காங்கன்ற செய்திகள் முதல் அட்டாக்கா பண்ணிருக்கிறாங்க. இரண்டாவது, அதே இடத்திற்கு என்னன்னா அந்த தாக்குதல் நடத்தணும்னா உடனே ஒரு மெர்கவா டேங்க் ஒண்ணு அந்த பகுதிக்கு வந்திருக்குது. அந்த மெர்காவா டேங்கையுமே அதே யாசின் 105 வழியா அழிச்சிருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, தொடர்ந்து 2 காலாட்படையுமே அதே இடத்துக்கு வந்திருக்குது. அந்த காலாட்படையுமே அதே யாசின் 105 ராக்கெட் லாஞ்சர் ஏவுகணையை வச்சு சுத்தி வளைச்சி இன்றைக்கு ஒரு மெர்காவா டேங்கு, ஒரு புல்டோசரு, அதுல இருந்த பல பேர் இன்னைக்கு கொண்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. முதல் ரிவெஞ்சே பயங்கரமான ரிவெஞ்சா எடுத்துட்டாங்க ஹமாஸ். ஸோ இரண்டாவது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, கிழக்கு காசால ஒரு கட்டளை தளம் ஒன்று இஸ்ரேல் ராணுவம் அமைச்சிருக்குது. கட்டளை தளம்னா ஒண்ணும் இல்லை, அங்க வந்து இஸ்ரேல் துருப்புகள் எல்லாருமே கும்பலா போய் அங்க நின்றுவாங்க, அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி போய் நின்றுவாங்க. இந்த இடத்துக்கு போவே, நீ இந்த இடத்துக்கு போ, நீ இந்த இடத்துல போய் மக்களை கொல்லு, இந்த இடத்துல போய் மக்களை கொல்லுன்ற மாதிரி கட்டளை தளம் ஒண்ணு இருக்கும். அந்த கட்டளை தளத்தை நீங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, சுத்தி வளைச்சி இன்றைக்கு யாசின் 105 அதே தாங்க, அதே ராக்கெட் லாஞ்சரை வச்சு அந்த கட்டளை தளத்தை முழுசா பண்ணி அழிச்சிருக்கிறாங்க. முழுசா அழிக்கலனா இல்ல, ஓரளவு பாதி அளவுக்கு சிதைஞ்சிருச்சு அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. அதுல இருந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேலதிகமா அதுல இருந்த ஒரு ஜீப் வாகனம் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த ஜீப்ல இருந்த 6 பேருமே இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. கிட்டத்தட்ட அந்த தளத்தையே முக்காவாசி அழிச்சிட்டாங்கன்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. உடனே அந்த இடத்துல இருந்து துண்டா காணும் துணியா காணும்னு ஓடி இருக்கிறானுங்க இந்த இஸ்ரேலிய கோழை ராணுவம். இதுக்கப்புறம் மூணாவது அட்டாக்கு தான் ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணிருக்கிறாங்க. என்னன்னா, ஜபாலியா பகுதிகள் இருக்குல்ல, ஜபாலியா பகுதியில நேத்தில இருந்து இஸ்ரேல் ராணுவம் இதை தான் எல்லா இஸ்ரேல் ஊடகங்களே இன்னைக்கு அவங்களே போட்டு உடைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இவனோட லட்சணம் எவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. நேற்று என்ன பண்ணிருக்காங்க, ஜபாலியா பகுதிகளை பிடிக்கிறதுக்காக முன்னோக்கி வந்துகிட்டு இருந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். இந்த இஸ்ரேல் ராணுவம் இதுல யார் இறங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிவாதி படைப்பிரிவுன்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலுடைய மிக டேஞ்சரான படைப்பிரிவு கிவாதி படைப்பிரிவு தான். இவர்களை லேசாலாம் யுத்தத்துல வந்து இஸ்ரேல் இறக்கிற மாட்டாங்க. ஏதாவது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, முடிக்கிற வேண்டிய சூழ்நிலையில மட்டும்தான் இறக்குவாங்க. ஸோ ஹமாஸ்ட தினமும் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்களே, வேற வழி இல்லாம இந்த கிவாதி படைப்பிரிவு நேற்று இறக்கி இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜபாலியா பகுதிகளை நோக்கி போயிருக்கிறாங்க. அவர்களை பிடிக்கணும், அந்த இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக. உடனே ஹமாஸ் என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் போற அந்த இடத்துல சுத்தி ஒரு 20 கன்னி வெடிகளை வச்சிருக்கிறாங்க. ஒரு 3 ஹமாஸ் நபர் என்ன பண்ணிருக்காங்கன்னா 20 கன்னி வெடிகளை செட் பண்ணிருக்கிறாங்க. உடனே அந்த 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 படைப்பிரிவு உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த 3 ஹமாஸ் வீரர்களும் சேர்ந்து ஒரு ட்ரக்கை வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த பொறியை, அந்த ஒரு முதல் ஒரு பொறியை வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு ட்ரக்கு முழுவதுமா அழிக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரக்குல இருந்த 10 பேரும் நேற்று கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளை அந்த ஜபாலி அட்டாக்ல பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த 3 ஹமாஸும் வீரர்களும் நேற்று கொல்லப்பட்டிருக்கிறாங்க அதே இடத்துலன்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குது. ஸோ மீதி இருந்த 19 பொறிகளையும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, உடனே அங்கங்கிருந்து டப்பு டப்புன்னு ஹமாஸ் அங்கிருந்து குமிய ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த 19 பொறிகளையும் வெடிக்க வச்சு கிட்டத்தட்ட 2 ஜீப்புகளை அழிச்சிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வந்து, அந்த 2 ஜீப்லையும் கிட்டத்தட்ட 10 பேர் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு 10 பேரையும் மண்ணுக்குள்ள அனுப்பியிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்கு. உடனடியா அங்க அந்த ஜபாலியெல்லாம் அந்த இடத்துல சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா போயிடுச்சு. ஹமாஸும் வர ஆரம்பிச்சுட்டாங்க, பொறிகள் வெடிக்குது, என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்த இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல வீட்டுக்குள்ள பூந்துருக்கிறாங்க. என்ன பண்ணிருக்காங்க ஹமாஸ், அந்த வீட்டை சுத்தி வளைச்சி யாசின் 105 அப்புறம் வந்து RPG shell வகையான தாக்குதல்களை அந்த வீட்டை மொத்தமா அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அந்த வீட்டுல இருந்த 20 இஸ்ரேலிய துருப்புகளும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகளை ஹமாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு 60 இஸ்ரேலிய துருப்புகளை மண்ணில் அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து வரலாறு காணாத ஒரு அட்டாக்னு சொல்றாங்க. ஜபாலியில் நடந்தது இந்த மாதிரி ஒரு அட்டாக் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இஸ்ரேல் ராணுவத்திற்கு இப்படிப்பட்ட அட்டாக் நடந்திருக்கு. மேலதிகமா என்ன தெரியுமா நடந்திருக்கு, அந்த 60 பேரை பிணங்கள் அள்ளுறதுக்காக ஹெலிகாப்டர் வந்துருக்கு. அந்த ஹெலிகாப்டர் மேலையும் தாக்குதல் நடத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. பல மீடியாக்கள் என்ன சொல்றாங்க, ஹெலிகாப்டர் அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து ஹெலிகாப்டர்லாம் அழியல, ஹெலிகாப்டர் தப்பிச்சு ஓடிருச்சு, அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு தெரிச்சு ஓடிருச்சுன்ற மாதிரி வருது. ஏன்னா ஹமாஸ் சுத்து போட்டு அந்த இடத்துல இருக்கிறாங்க, பிணங்கள் அள்ளுறதுக்காக ஆயா வந்திருக்கிறானுங்க, டப்பு டப்புன்னு அட்டாக் பண்ணோம்னா ஹெலிகாப்டர் பறந்து போயிருக்குது. ஸோ இதை எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கன்றது தெரியல. ஆனா அதிகாரப்பூர்வமா 60 இஸ்ரேலி துருப்புகளை இன்னைக்கு மண்ணில் அனுப்பியிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு ரொம்ப ஆறுதல் தரக்கூடிய விஷயமா இருக்குது. அங்க 27 பேர் அப்பாவியை கொன்னியா, 40 பேர் அப்பாவியை கொன்னியா, இன்னைக்கு வா உனக்கு 60 பேரை தூக்குறேன்னு சொல்லிட்டு 60 பேர் இன்னைக்கு தூக்கி இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு வந்துருக்குது. ஸோ எப்படி போனாலும் இதுக்கப்புறமும் சுஜாயா பகுதிகளில் இன்னொரு மெர்காவா டேங்க் இருந்திருக்கு. அந்த மெர்காவா டேங்கையும் இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க ஹமாஸ் என்ற செய்திகள் இருந்திருக்கு. மொத்தமா இன்னைக்கு ஒரு புல்டோசரு, 2 மெர்காவா டேங்கு, 3 ஜீப்பு, ஒரு ட்ரக்கு, மேலதிகமா 60 பேரை கொண்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு கடைசி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. சரியான ரிவெஞ்ச், வரலாறு காணாத அட்டாக்குன்னு தான் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஏமன் ஹூதிகள் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு சரமாரியான ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் ஏமன் ஹூதிகள் தரமான அடி அடிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ஏவுகணையில மறைச்சிட்டோம்னு சொல்றாங்க. இஸ்ரேல் ராணுவம் பொய் சொல்லுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஹூதிகள் அடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன நம்ம பாக்குறோம்னா, ஹூதிகள் திடீர்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. என்னன்னா, இஸ்ரேல் ராணுவம் இதற்கு அப்புறம் தான் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இனிமேல் உங்களுக்கு பொருளாதாரம் வரக்கூடிய எல்லா இடத்தையும் நாங்க அடிக்க போறோம், ஹைஃபா துறைமுகத்தை அடிக்க போறோம், இனிமேல் நாங்க அடிக்கடி பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கிட்டு இருந்தோம், அதான் அடிக்கடி தாங்க, இது இனிமேல் ஒரு முழு நேர வேலையா தான் விமான நிலையத்தை அடிக்க போறோம், உங்களுடைய ஹைஃபா துறைமுகத்தை அடிக்க போறோம், இன்னும் எங்க எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து வருமானம் வருதோ அந்த அனைத்தையும் அடிச்சு உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு கீழே தள்ள போறோம்ன்ற ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறாங்க ஹூதிகள். அமெரிக்கா ஆல்ரெடி சொன்னாங்க, டே அவனுங்க கிட்ட வச்சுக்காதீங்கடா, ஹூதிகள் அவனுங்க நார்மல் மனுஷங்க கிடையாது, அடிக்க அடிக்க திரும்பி வருவாங்க. எவ்வளவு அழிவு வந்திருக்கு ஹூதிகளுக்கு, பின்வாங்கினாங்கன்னு பாத்தீங்களா. ஹமாஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் பாலஸ்தீன மக்களுக்கு துணையா இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஹூதிகள்லாம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த போர் இன்னும் கொஞ்சம் பாலஸ்தீனம் பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா எத்தனையோ மக்களை இன்னும் கொன்னு குவிச்சிருப்பாங்கன்றதான் பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கு ஹமாஸும் ஹூதிகளும் பயங்கரமான சம்பவங்களை பண்ணியிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்கு. இன்னைக்கு மேலதிகமா ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னா, இஸ்ரேல் ராணுவத்துடைய ஒரு ஆபீசர், ஓகேவா, அவர் பேர் சொல்லப்படலை, அவர் இன்னைக்கு சில செய்திகளை சொன்னதா இஸ்ரேலோட ஹயோம் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அவர்கள் பத்திரிகை தான் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் கிட்டத்தட்ட 10,000 பேர் இந்த யுத்தத்துல கொல்லப்பட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த அவர் சொல்றாராம். அதாவது 10,000 பேர் இல்ல, 30,000த்துல இருந்து 50,000 இஸ்ரேலிய துருப்புகள் அந்த யுத்தத்துல கொல்லப்பட்டிருக்கிறாங்க இந்த 600 மாத காலத்துல, இந்த 600 மாத காலத்துல. சோ வந்து 10,000 சொல்றது போய் தான். சரி, ஆக மொத்தம் இப்படி ஒத்துக்கிட்டாங்களே, 10,000 பேர் அங்க கொல்லப்பட்டிருக்காங்கன்றதை ஒத்துக்கிட்டாங்களே. சோ அது ஒரு சந்தோஷம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, மேலதிகமா அவங்க எல்லாருக்குமே மனநோய் வந்திருக்குது. இப்ப இஸ்ரேல் துருப்புகள்ல பல பேருக்கு மனநோய் வந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. டேய், அதைத்தானடா நானும் சொல்றேன், அவனுங்க சைக்கோடா, அவனுங்க பைத்தியம் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்கடா, எல்லா மக்களையும் கொன்னு கொன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரசிக்கிறாங்கடா, அதைத்தானடா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் எல்லாருமே ஊடகங்களா தானடா சொல்லுது. இதுல இவன் உட்காந்து உட்காந்துக்கிட்டு மனநோய் வந்திருக்கு இஸ்ரேல் பல பேருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டு உடச்சுட்டான். மைண்ட் வாய்ஸ் நினைச்சு இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். அதை தான் நம்மளும் சொல்லிருக்கிறோம். இஸ்ரேல் ராணுவத்திற்கு பைத்தியம் பிடிச்சி அலையிறானுங்க, மதவெறி பிடிச்சி அலையிறானுங்க, பைத்தியங்கள் அலையிறானுங்க, யாராவது நம்மளை கொன்றுவாங்கன்னு எனி டைம் பயத்திலே இருக்கிறானுங்க. அதனாலதான் பொதுமக்கள் உணவு வந்தா கூட அவங்க மேல பயந்துகிட்டு அவங்க மேல அட்டாக் பண்றாங்க, பைத்தியமா அலைகிறானுங்க. சோ இந்த செய்திகளை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, 20 கட்டளை தளபதிகள் ராணுவத்தை விட்டு விலகுறோன்ற மாதிரி கடிதம் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. உடனே அதுல 4 கட்டளை தளபதிகள், முக்கியமான கட்டளை தளபதிகளை பிடிச்சு இன்னைக்கு சிறையில் அடைச்சிருக்கிறாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. இது மட்டும் இல்லாம பல ராணுவ துருப்புகளும் இந்த யுத்தத்துக்கு வரமாட்டோம்ன்றது சொல்றாங்க. அவர்களையுமே இன்னைக்கு பிடிச்சு ஜெயில போட்டிருக்கான்ற செய்திகள் வந்திருக்கு. மேலதிகமா இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஆல்மர்ட் அவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் ஆல்ரெடி அதிகமான பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருந்தார். இவரும் வந்து முன்னாள் பிரதமர். அவரும் இன்னைக்கு மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு ரொம்ப ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை ஏற்படுத்துறீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி அங்கேயே மனசாட்சி உள்ள ஒரு பிரதமர் இருந்திருக்காருன்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி தான். கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்துறீங்க, குழந்தைகள் எல்லாரையும் தேவையில்லாம கொல்றீங்க, இதை நிறுத்துங்க தயவு செஞ்சு. இப்ப பெஞ்சமின் நெதன்யாவுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. என்னென்ன இருக்குன்னா, ஒண்ணு இந்த யுத்தத்தை அவரு நிறுத்தணுமா, யுத்தத்தை நிறுத்தி சமாதான உடன்படிக்கை போயிட்டு பணைய கைதிகளை மீட்கணுமா. அப்படி பண்ணாருன்னா எலெக்ஷன் நடத்தணுமா, எலெக்ஷன் நடத்தினா இவர் தோப்பாராம், இவர் தோத்தாருன்னா இவர் தூக்கி ஜெயில வைப்பாங்களா. சோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, இல்ல இவரோட பதவியை தக்க வைக்கணும்னா இந்த யுத்தத்தை அவர் நடத்தணும், இவருக்கு இப்ப இந்த ரெண்டே ஆப்ஷன் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பொசுக்குன்னு சொல்லிவிட்ட அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. எல்லாரும் அதை தான் சொல்றாங்க. இந்த ஆளு இப்போதைக்கு யுத்தத்தை நடத்தினா மட்டும்தான் இந்த ஆளுக்கு சிறைக்கு போக மாட்டான் பெஞ்சமின் நெதன்யாகு, அதுக்கு பயந்துகிட்டாலும் இந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான். சோ இன்னைக்கு இந்த ஆளுமே மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிவிட்டாரு. மேலதிகமா இவர் வந்து பென்குவீரு, இந்த ஸ்மார்ட் ரிச், இந்த மாதிரி வலதுசாரி சிந்தனை இருப்பானுங்க, இந்த இனவாதி, அவர்களை சந்தோஷப்படுத்தணும்னா இந்த ஆளு இந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான். வேற இந்த யுத்தத்தை நடத்துறதுக்கு இந்த ஆளுக்கு ஒண்ணுமே கிடையாது. பணைய கைதிகளை தான் மீட்கணும் அப்படின்னா இவர் எப்பயோ சமாதான உடன்படிக்கை போயிட்டு மீட்டு இருந்திருப்பான். இஸ்ரேல் நிலைமையும் பார்க்கலாம் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆளை உடனடியாக நிறுத்துங்க, நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி இவருமே இன்னைக்கு கண்டன அறிக்கை சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு இரண்டாம் கட்டமா வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி செய்திகள் தான் இன்னைக்கும் காசாவை சுத்தி வந்திருக்குது. ஸோ இன்றைக்கும் 60 இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற மன நிறைவான சந்தோஷமான செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. ஸோ மேலதிகமான தகவல்கள் என்னன்றதை நான் அடுத்தடுத்த காணொலியில் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து palestine சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. இது எப்படி போனாலும் palestine வெற்றி பெற வேண்டும், palestine சுதந்திரம் அடைய வேண்டும். அந்த மக்களுடைய வெற்றி தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களோட வெற்றியாக நான் பார்க்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவலை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.